வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் வார அளவில் ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ட்ரெண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி நாற்பத்தி மூணு நிமிடம், ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. போன வாரம் க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஒன்று புள்ளி ஐம்பது. முதல்ல ட்ரெண்டு என்னன்னு பார்க்கணும். லாஸ்ட் வீக் கேண்டிலை எடுத்துக்கிட்டால், லாஸ்ட் வீக்கு க்ளோசிங் எடுத்துக்கிட்டால் என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு டவுனு. இப்போ ஹிண்டன்பர்க் அதானி மற்றும் செபி சே சேர்பர்சன் மேலே அலகேஷன்ஸ் குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தாலும் கிஃப்ட் நிஃப்டி விழவில்லை. அதுதான் பெரிய ஆச்சரியம். அதான் ஃப்ளாட்டாக இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். சரி, இப்போ வரப்போகிற வாரத்துக்கு என்ன நிலைகள் எது எதிர்பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபதுக்கும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஒம்போதுக்கும் இடையில் ட்ரெண்டு ஏதாவது ரேஞ்ச் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ இந்த ரேஞ்சில் வந்து இதை இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபதை கிராஸ் பண்ணுச்சுன்னா நான் சொல்கிற டவுன் ட்ரெண்ட் ஏற்பட வாய்ப்பில்லை. அப்போ என்னென்னா என்னென்னா அப் ட்ரெண்ட் ஆயிரும். என்ன டார்கெட்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு, அதற்கு மேல் இருபத்தாறாயிரத்தி நாற்பத்தி நாலு. அதே சமயம் இப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபதை கிராஸ் செய்யும்போது இதை உடைக்கக்கூடாது. இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணை கிராஸ் செய்யும்போது இதை உடைக்கக்கூடாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நான் டவுன் ட்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஒம்போதை கீழே உடைத்தால் இந்த டவுன் ட்ரெண்டு கன்ஃபார்ம் ஆயிரும். இப்போ கீழே டார்கெட் வந்து இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு. சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஒம்போதை பிரேக் பண்ணும்போது இதை திரு கிராஸ் பண்ணிடக்கூடாது. இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டை உடைக்கும் போது திருப்பி இந்த லெவலை கிராஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி கிராஸ் செஞ்சால் ஷார்ட் செல்லர்ஸ் மாட்டிக்கொள்வார்கள். இதுதான் ட்ரெண்டு, இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்து வந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பரிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.